எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai தொலைக்காட்சியில் கண்டுகளித்துக் கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இப்ப நம்ம பார்க்க போறது பார்த்தோம் அப்படின்னா பிதிர் தோஷங்களும் வழிபாடுகளும். பிதிர் தோஷம்னா என்ன, ஜாதக ரீதியா அதை எப்படி பார்க்கறது, இதனால என்ன பிரச்சனைகள் இருக்கும் ஒரு ஜாதகருக்கு, அது தீர்வாகிறதுக்கு என்ன வழி அப்படிங்கறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பிதிர் தோஷம் அப்படின்னு சொல்றது அப்படின்னு பார்த்தோம்னா முன்னோர்களுடைய சாபம் மற்றும் அவர்களால ஏற்படக்கூடிய தோஷங்கள் வந்து இந்த பிறந்திருக்கக்கூடிய இந்த ஜாதகரை வந்து பாதிப்படைகிறது தான் பிதிர் தோஷம், முன்னோர் சாபம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இதை எப்படி ஜாதக ரீதியா நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியன் ராகுவோட சேர்ந்திருந்தாலோ அல்லது கேதுவோடு சேர்ந்திருந்தாலோ, சரிங்களா, இந்த நிழல் கிரகங்களான ராகு கேதுவோடைய சேர்ந்திருந்தாலோ இது மாதிரியானது, சரிங்களா. அடுத்தது சூரியன் வந்து ராகு கேதுவோடைய நட்சத்திரங்கள்ல இருந்தாலோ அல்லது ராகு கேதுவோடைய பார்வைக்குள்ள அந்த சூரியனுடைய சேர்ந்திருந்தாலோ அல்லது அதனுடைய பார்வைகள்ல ஆஹ் இடம் பெற்றிருந்தாலோ, ஓகேங்களா, அதனை பார்வைகள் படுற மாதிரியானது சூரியன் இருந்தாலோ இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து என்னாகும், ஆஹ் பிதிர் தோஷம், முன்னோர்களுடைய சாபம் இது மாதிரியானது இருக்கும் அந்த குடும்பத்துல அப்படின்னு சொல்லிட்டு. சரி, தோஷம்னு சொல்றீங்க, இந்த தோஷத்தினால அந்த ஜாதகருக்கு என்ன விதமான பிரச்சனைகள் வந்துட போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, செய்தொழிலில் திடீர் இழப்புகள், திடீர் நஷ்டம், நம்பிக்கை துரோகம், நண்பர்கள், பார்ட்னர்ஸ் இது மாதிரி இருக்கக்கூடியவர்கள் நம்பிக்கை துரோகம். அடுத்தது பார்த்தோம்னா குடும்பம் சின்னாபண்ணமா போயிடுறது. எந்த இதுல நல்லா இருந்த குடும்பம் திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா அவர்களுடைய இதுல வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாம அஹ் அவர் அவர் காலத்துல நல்லா இருந்தாருப்பா, அவர் போனதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா இவருடைய குடும்பமே இப்போ ஒண்ணும் இல்லாம போயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரியானது. அடுத்தது அஹ் வருமானங்கிறது தங்கவே தங்காதது, ஓகேங்களா. அடுத்தது கணவன் மனைவி எப்ப பார்த்தாலும் வீடுன்னு உள்ள நுழைஞ்சிட்டாவே பிரச்சனைகளாவே தாண்டவம் ஆடுறது. ஓகேங்களா? அடுத்தது நல்லா போயிட்டு இருந்த கம்பெனி ஆகட்டும், பிஸ்னஸ் ஆகட்டும், அது திடீர்னு டிராப் ஆகிறது, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை இன்வா ஆகிறது, இது மாதிரியானது வர்றது. அடுத்தது திருமணம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா அந்த வீட்டுல தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். நாற்பது வயசுக்கு மேல ஆகணும், அப்பயே செட் ஆகாமையே இருக்கும். அது மாதிரியான அமைப்புகள் இதெல்லாம் தான் என்ன பண்ணோம்னா இந்த பிதிர் தோஷம், முன்னோர்களுடைய சாபம், இது மாதிரி இருக்கக்கூடியதுக்கு காரணமா நம்ம இந்த அறிகுறிகள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஓ இப்படி இருக்குது அப்படின்னு. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல பெரியவங்க இருக்கிறாங்க இல்லைங்களா, அவர்களை முறையா பராமரிக்காம விடுறது, அவர்களுக்கு சரியான முறையில சாப்பாடு கொடுக்காம, மருந்து மாத்திரைகள் கொடுக்காம, ஹாஸ்பிட்டல் போயிட்டு அவங்களுக்கு தேவையான சிகிச்சைகள் கொடுக்காம அவர்களை உதாசனப்படுத்துறது, அவங்க மனதை வந்து நோகடிக்கிறது. ஓகேங்களா? அடுத்தது அவர்கள் வந்து இறப்பு கூட போகாம இருக்கிறது, அவர்களுக்கு சரியான முறையில திதி காரியங்கள் செய்யாம இருக்கிறது, நல்லடக்கம் பண்ணாம இருக்கிறது, எங்க போனாங்கன்னு காணாமையே ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சில ஃபேமிலிஸ்ல வந்து தாய் தந்தையர் எங்க போனாங்கன்னே தெரியாது, உயிரோடு இருக்கிறாங்களானே கூட தெரியாது, அது மாதிரி இருக்கக்கூடியது. இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இதனாலதான் இப்படியான பிரச்சனைகள்லாம் நிறைய நடக்கிறதுக்கு உண்டான காரணங்கள். ஓகேங்களா? இப்ப தெரிஞ்சோ தெரியாமலோ அப்போ வந்து ஏதோ ஒரு புத்தி கெட்டு போய் நான் பண்ணிட்டேங்க, இல்ல நான் அப்போ ஃபாரின்ல இருந்தேங்க, எனக்கு எங்க அப்பா இறந்தது தெரியாது, அந்த டைம் அப்ப நான் இல்லாம போயிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது இங்க வந்த பிறகு அவங்களுக்கு பார்க்க முடியாம போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியானது சொல்லுவாங்க. ஏதோ ஒரு ரீசன்னால இந்த இன்சிடென்ட்லாம் நடந்திருக்கும். ஓகேங்களா? அப்ப அவர்களுக்கு சரியான முறையில எதுவுமே செய்யல, அதனாலதான் இது மாதிரி எல்லாம் அப்படிங்கிறது. சரி, இனி நான் என்ன பண்ணட்டும், என் வாழ்க்கையில வந்து நான் முன்னேற்றம் அடையணும், என்னுடைய ஃபேமிலி ஒரு நல்ல ஒரு அமைப்பா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதை நம்ம பண்ணணும், என்ன செய்யலாம், அரசாங்கத்தினால நிறைய பகையை சம்பாரிச்சுக்கிட்டேன், நிறைய பிரச்சனைகளை சம்பாரிச்சிருக்கிறேன், இப்ப வந்து அந்த இதுல இருந்து எல்லாமே நான் ரிலீவ் ஆகணும், அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு பார்த்தோம்னா முறையான பிரகாரம் நீங்க வந்து அதை என்ன செய்யணும்னா, அதாவது இறந்த முன்னோர்கள் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாலு திதிகள்ல வந்து வராங்க. எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, அடுத்தது அவர்கள் இறந்த திதி. ஓகேங்களா? இறந்த திதி தான் இறந்தவர்களுக்கு கணக்கு, இறந்த தேதி கிடையாது. நிறைய பேர் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இறந்த தேதி வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது கிடையாது. இறந்த திதியில தான் நம்ம அவங்களுக்கு வந்து அந்த தர்ப்பணம் பண்ணணும். இந்த நாலு திதிகள்ல ஏதாவது ஒன்றை நீங்க கடைபிடிங்க. சரிங்களா? அதை கடைபிடிச்சு அங்க நீங்க என்ன பண்ணணும்னா, நீர் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்தலத்துக்கு பக்கத்துல அங்க கொடுமுடி, நம்ம ஆஹ் ஈரோடு அதுல இருக்கக்கூடிய கொடுமுடி இருக்குது. அடுத்தது பவானி கூடுதுறை அந்த இடத்துலயும் இருக்கு. சரிங்களா? இங்க நியரஸ்ட் பிளேஸ்ல யார் இருக்கிறீங்களோ அது மாதிரி. அடுத்தது நம்ம கடற்கரை ஓரத்துல ராமேஸ்வரம், திருச்செந்தூர் இது மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள், காசி போயிட்டு அங்கேயே கூட பண்ணிட்டு வரவங்களும் இருக்கிறாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு எது சூட்டபிளான இடமா இருக்குதோ அந்த இடத்த நீங்க தேர்வு பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைமா ஒன் டைம் மட்டும் நீங்க பண்ணும்போது கண்டிப்பா பவானி கூடுதுறையிலேயோ அல்லது கொடுமுடியிலேயோ அல்லது ராமேஸ்வரத்திலேயோ திருச்செந்தூர்லேயோ காசிலேயோ இது மாதிரி எந்த இடம் உங்களுக்கு சூட்டபிளோ அந்த இடத்துல நீங்க போயிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல திதி கொடுத்துட்டு வாங்க. திதி கொடுத்துட்டு அந்த பிண்டத்தை திருப்பி தண்ணியில விடுவோம் இல்லையா? அப்ப விடுறப்ப நீங்க என்ன சொல்லணும்னா, அப்ப அந்த திதி இது பண்ணும்போது கேட்பாங்க, பேரெல்லாம் கேட்பாங்க. அப்ப நீங்க என்ன பேர் சொல்லணும் அப்படின்னா, உங்கள் அதாவது கணவன் அவங்களுடைய வம்சாவளியில இருக்கக்கூடிய அத்தனை பேரையுமே, அதே மாதிரி மனைவி அவர்களுடைய வம்சாவளியில இருக்கிற அத்தனை பேரையுமே, நம்ம இறந்த தாத்தாவுக்கு மட்டும்தானே கொடுக்குறோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஃபுல்லா உங்க வீட்டுல யார் யார் இறந்துருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்து பேரையும் சொல்லுங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸா இருந்தவங்க இறந்துருந்தாங்கன்னா கூட அவங்க பேரையும் நீங்க சொல்லுங்க. அவங்களுக்கு ஆத்மார்த்தமா நம்ம அந்த பிண்டத்தை தர்ப்பணம் பண்ணும்போது மனசு குளிர்ந்துருவாங்க. ஆஹா, நம்ம வீட்டுல இருக்கிறவங்க கூட நினைக்கல, நம்மளுடைய ஃப்ரெண்டு நமக்காக ஒரு தர்ப்பணம் பண்றான் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அந்த முன்னோர்களும் வந்து மனசு குளிர்ந்து, பரவாயில்ல பேரன் வந்து செய்யறான், இல்ல நம்மளுடைய மகன் இது மாதிரி அவன் உயிரோடு இருக்கிறப்ப நினைச்சு பார்க்கல, உப்ப வந்து அதை உணர்ந்து நமக்காக தர்ப்பணம் பண்றான் அப்படின்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த பிண்டத்தை வந்து அவங்க ஏத்துப்பாங்க. ஓகேங்களா? இது மாதிரி இந்த நாலு காலகட்டங்கள்ல தான் வந்து அந்த ஆத்மா என்ன பண்ணும், பூமிக்கு வரும். வந்துட்டு நம்மளெல்லாம் வந்து பார்க்கும், நம்ம வீட்டுல வந்து பார்ப்பாங்க. இப்ப நம்ம ஒரு வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், வாங்க உட்காருங்க, காஃபி சாப்பிட்றீங்களா, டீ சாப்பிட்றீங்களா, இருங்க ஒரு நிமிஷம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு சாப்பிட்டு போயிருவீங்களா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு விருந்து வச்சு நம்ம கொடுக்குறோம் இல்லையா? அதே போலதான் அந்த அன்னைக்கு இந்த நாலு டைம் மட்டும் நீங்க வந்து கண்டிப்பா ஏதோ ஒரு இதை வந்து நீங்க கடைபிடிச்சுக்கோங்க. அந்த அன்னைக்கு நீங்க படையல் போட்டு வீட்டுல இது மாதிரியான சாப்பாடு செஞ்சு இது பண்ணி காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க, ரொம்ப திருப்தியா இருக்கும். அதே மாதிரி ஆஹ் பிண்டத்தை வந்து அந்த நீர்ல விடும்போது வேண்டுங்க, ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த வந்து வேண்டிக்கோங்க. தெரிஞ்சோ தெரியாமலேயோ இதுவரையிலும் நாங்க செஞ்ச தவறுகளையும் ஆஹ் பாவங்களையும் நீங்க மன்னிச்சுக்கோங்க, இனிமேல் உங்களுக்கு சரியான முறையில திதியும் தர்ப்பணமும் நாங்க கொடுக்குறோம் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு இனிமேல் எங்க குடும்பம் நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த இதை விட்டுட்டு வந்துட்டு ஒரு ஒன்பது பேருக்கு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஆஹ் அன்னதானம் சாப்பாடு இது மாதிரி கொடுங்க. நல்லா உங்களால பண்ண முடியும் அப்படின்னா ஒரு வேட்டி துண்டு ஒரு நூறு ரூபாயோ உங்களுக்கு என்ன கையில காசு கொடுக்க முடியுமோ அதை வந்து அங்க இருக்கிறவங்களுக்கு அது மாதிரி வந்து கொடுங்க. கொடுத்துட்டு வீட்டுல போயிட்டு சமையல் செஞ்சு இது மாதிரி சாப்பிடுங்க. அவ சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா திருப்தியா உங்க கனவுல கண்டிப்பா இந்த சாமி கும்பிட்ட ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்குள்ளேயே உங்களுக்கு வந்து கனவுல வருவாங்க. வந்து ஏதாவது ஒரு தகவல்களை உங்களுக்கு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, உங்க வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஏற்றங்களை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இது வாழ்வியல் ரீதியா நடைமுறையில நிறைய பேருடைய வாழ்க்கை ஜீரோவுக்கு போன வாழ்க்கை கூட இன்னைக்கு மேல படிப்படியே முன்னேற்றம் அடைஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த வாழ்க்கையில முழுமை அடைஞ்சிருக்கிறாங்க. சரிங்களா? திருப்தியா இப்ப நான் இருக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு சொல்ற அளவுக்கு இருக்கிறாங்க. அந்த பிதிர் தர்ப்பணம், பிதிர் தோஷ நிவர்த்திங்கிறது ரொம்ப முக்கியமானதுங்க. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இதை வந்து மறக்காம நீங்க அதை செய்யுங்க. உங்க வாழ்க்கை ஒவ்வொரு நாளுமே ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இதை நீங்க மறக்காம செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். ஜாதக ரீதி ஏதாவது கேட்கணும் அப்படின்னா Astro Kanagambal nine zero nine two four one triple nine two இந்த நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பி உங்களுடைய சந்தேகங்களை நீங்க கேளுங்க. உங்களுக்கு தேவையான தகவல்களை ஒரு வழிகாட்டியா உங்களுக்கு எப்பயுமே நாங்க கொடுப்போம். நன்றி, வணக்கம்.